Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். தேவாதி தேவனுடைய உன்னதமான கிருபைகளும் இரக்கங்களும் எவ்வளவோ பெரியவைகளாக இருக்கிறது. கர்த்தர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். இந்த அருமையான காலை வேளைக்காக கர்த்தரை அதிகம் அதிகமாக நான் துதிக்கிறேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட புதிய கிருபைகளை தந்து நம்மை அரவணைத்து, நம்மை பாதுகாத்து, நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் எட்டாவது சங்கீதம் ஏழு எட்டு வசனங்கள். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும், காட்டு மிருகங்களையும், ஆகாயத்து பறவைகளையும், சமுத்திரத்து மச்சங்களையும், கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். மனுஷனுடைய பாதங்களுக்கு, ஆதாமின் பாத பாதங்களுக்கு ஆண்டவர் காட்டு மிருகங்கள், ஆடு மாடுகள், ஆகாயத்து பறவைகள், சமுத்திரத்து மச்சங்கள், கடல்களை சஞ்சரிக்கிறவைகள் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு மனுஷன் என்ன செய்கிறான்? காட்டு மிருகங்களை கூட ஆண்டு நடத்துகிறத நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு அற்புதமான காரியம். ஆடு மாடுகளை ஆண்டு நடத்துகிறான். யானைகள் எவ்வளவு பெரிய உருவம், அதுக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இருக்கிறான். எப்படி? கர்த்தர் அதை மனுஷனுக்கு கீழ்ப்படுத்தி கொடுத்ததுனால மனுஷன் அதன் மேலே ஏறி உட்கார முடிகிறது என்று பார்க்கிறோம். இதை நாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வா சாரி முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். சமுத்திரத்தின் மச்சங்களை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள். பூமியில நடமாடுகிற எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். ஆம், நீங்கள் பாருங்க, ஆகாயத்து பறவைகளை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அந்த தேவனுடைய அந்த திட்டம் அல்லது தேவனுடைய அந்த செயல், தேவனுடைய ஆசீர்வாதம் இன்று வரை மனுஷன் மேல் இருக்கிறது. மனுஷன் எல்லா மிருகங்களையும் ஆண்டு கொள்ளுகிறத பார்க்கிறோம். சமுத்திரத்தின் மச்சங்கள் எவ்வளவு பெரிய திமிங்கலங்கள் பாருங்க, எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுகிறான். ஏன் பாருங்க, சர்க்கஸில் பாருங்க, எவ்வளவு காட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுகிறான் என்று பார்க்கிறோம். அது அதை அந்த அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்தது நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு விசேஷித்த அதிகாரங்களை தந்து ஆண்டவர் உங்களை அற்புதமாக நடத்துவார். ஆம் பாருங்க, நீங்கள் பயப்படுகிற எந்த காரியத்தின் மேல் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை தந்து ஆளுகையை தந்து உங்களை உயர்த்துவார் என்கிறதுல சந்தேகம் இல்லை. விசுவாசிப்போம்.
ஆ இதை சொந்தமாக்கவும் கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த உலகத்துல எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ள கிருபை கொடுத்தீரப்பா, அதிகாரம் கொடுத்தீர். அதுபோல ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் கூட அந்த அதிகாரம் ஆண்டவரே எங்களுக்கும் கிடைத்திருக்கிறபடினாலே நன்றி சொல்கிறோம். தலைமுறை தலைமுறையாக அது பாஸ் ஆகி வருகிறது. ஆண்டவர் எங்களுக்கு தந்த அதிகாரம் அதை சொந்தமாக்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லா காரியத்திலும் ஆண்டவரே நாங்கள் அதிகாரம் செலுத்தி தேவனுக்கு உண்மையாய் காணப்பட கிருபைதாரும். தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.